காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மதுவிலக்கு மற்றும் ஆயத்த தீர்வை துறை சார்பில் நடைபெற்ற சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து தொடங்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். சுமார் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய பதாகையை கையில் ஏந்தி சென்றனர். மேலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பதாகையை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டு போதைப்பொருள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாணவ மாணவிகளுக்கான உயர்கல்வி வழிகாட்டல் சிறப்பு குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 2024-2025 ஆண்டில் 12ஆம் வகுப்பு முடித்து உயர்கல்விக்கு தேர்ச்சி பெற்று கல்லூரியில் சேர முடியாத மாணவர்கள், உயர்கல்வி சார்ந்து விழிப்புணர்வு தேவைப்படும் மாணவர்கள், கல்லூரி கட்டணம் செலுத்த இயலாத மாணவர்கள், உயர்கல்வி படிப்பதற்கான துறைசார் அலுவலர்களின் வழிகாட்டுதல்கள், வங்கி கடன் உதவிகள், உயர்கல்வி பிரிவுகள் தேர்வு செய்வது குறித்து ஆலோசனைகள் மற்றும் கல்லூரிகளில் சேர்வதற்கான வழிகாட்டுதல் போன்ற உதவிகள் பெறுவதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லூர் மைய கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். விவசாயிகளுக்கு ரூபாய் 55 லட்சம் மதிப்பிலான வேளாண் இயந்திரங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் செரப்பனஞ்சேரி ஊராட்சி நாவலூர் நடுநிலைப் பள்ளியில் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டிடத்தை மாநில குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்து, சாலமங்கலத்தில் ரூபாய் 51 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கினார். காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டு அரங்கில் தேசிய பாரா வாள்வீச்சு போட்டிகள் செல்லும் மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை இணைந்து நடத்திய தலைக்கவசத்தின் அவசியம் குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆட்டோக்களில் தலைக்கவசத்தின் அவசியம் குறித்த வாசகம் அடங்கிய ஒட்டு விலைகளை ஒட்டி விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய துண்டு பிரசுரங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இப்பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடங்கி மூங்கில் மண்டபம் வழியாக யாத்ரி நிவாஸ் வரையில் சுமார் 200 இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசத்தின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய பதாகையுடன் சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பதிவறை மற்றும் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் மழை அளவு மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிரதம மந்திரி மக்கள் மருந்தகம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து கடை உரிமையாளர் கௌரி கூறுகையில்,
சின்ன காஞ்சிபுரம் டோல்கேட் கிட்ட மத்திய அரசால் நிறுவப்பட்ட மக்கள் மருந்தகம் வந்து நடத்திட்டு வரோம். நாங்க இங்க ஒரு 5 இயர்ஸா இங்க கடை நடத்திட்டு வரோம். நிறைய பேர் வந்து முதல்ல மெடிசன் வாங்குறதுக்கு தயங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கவும் ஆரம்பிச்சாங்க. வாங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இங்க மெடிசன் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்ப உங்களுக்கு வெளியே வாங்குறத விட இங்க ரேட்டு ரொம்பவும் கம்மியா இருக்கு. அதே நேரத்துல ரிசல்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கறதுனால இங்க கண்டினியூஸா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸா இருக்குன்னு அவங்களே நிறைய சொல்லிட்டு போறாங்க நிறைய பேரு. இதை ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இத்திட்டத்தின் மூலம் தாங்கள் பயனடைந்து வருவதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பெயர் சரண்யா, சின்ன காஞ்சிபுரம். மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மக்கள் மருந்தகம். இதுல வந்து நாங்க குறைஞ்சபட்சம் 4 வருஷமா பிபிக்கு, சுகருக்கு, தைராய்டுக்கு எல்லாத்துக்கும் டேப்லெட் வாங்கிட்டு இருக்கோம். மற்ற கடையை கம்பேர் பண்ண போனா இங்க நம்மளுக்கு வந்து குறைந்த விலையில எல்லாமே கிடைக்குது. மத்திய அரசுக்கு நன்றி.
ஏகாம்பரம், ஐயம்பேட்டை, காஞ்சிபுரம். இப்போ நான் வந்து இது முன்ன வெளியே அங்கேயே வாங்கினோம்னா நம்மளுக்கு என்னுடைய இதுக்கு 2 மாதத்துக்கு 10,000 ரூபா ஆச்சு. இங்கே வந்து வாங்கும்போது 2,200 ரூபா தான் ஆகுது. மத்திய இதுவால் நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு 4,000 ரூபாய் மிச்சமாகுது. அதே குவாலிட்டி, அதே இது, எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நான் இப்போ ஒரு ஆண்டாக வாங்கிட்டு வரேன். ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு மிகவும் நன்றி.
என் பேர் பூபாலன், ஐயம்பேட்டை அடுத்த வள்ளுப்பாக்கம் கிராமம். எனக்கு சுகர்ல 2 விரல் எடுத்துட்டாங்க. அது மாத்திரை வெளியே வாங்கினேன், ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. இந்த கடையை பற்றி சொன்னாங்க, சரி வந்து வாங்குறோம். அது மாதம் 4000 ரூபாய்க்கு மேலே ஆயிருந்தது. இங்கே வந்தோடனே ஒரு 2000 ரூபாய்க்கு ஆகுது. மத்திய அரசுக்கும் நன்றி.